இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணக்கூடிய வசனம் யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசிக்கிறவர்களுக்கு கிடைக்கும் பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறது. ஜீவ தண்ணீர் என்பது ஆன்மீக வாழ்வு, சாந்தி, மகிழ்ச்சி மற்றும் பரிசுத்த ஆவியின் பூரணத்தை குறிக்கிறது. ஒருவன் இயேசுவின் நம்பிக்கை வைக்கும்போது அவன் உள்ளம் வெறுமையே இல்லாமல் தேவனுடைய சித்தத்தால் நிரம்பி வழிகிறது. இங்கு ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் என்று சொல்லப்படுவது ஓடிக்கொண்டே இருக்கும் ஆசீர்வாதத்தை உணர்த்துகிறது. தேவனிலிருந்து வரும் கிருபை ஒருவருக்குள் மட்டும் நிற்காமல் பிறருக்கும் ஆசீர்வாதமாக பாய்கிறது. உண்மையில் பரிசுத்த ஆவி நமக்குள் குடியிருந்து நம் வார்த்தைகள், செயல்கள், வாழ்க்கை அனைத்திலும் வெளிப்படும் போது மற்றவர்கள் தேவனை உணர்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இந்த வசனத்தின் மூலம் நமக்கு ஒரு சத்தியம் தெரிகிறது. நாம் இயேசுவில் ஆழ்ந்த விசுவாசமாய் இருந்தால் நம்முடைய வாழ்வு வற்றாதது இருக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் தேவனின் சமாதானம் நமக்குள் பாய்ந்து கொண்டே இருக்கும். நம் விசுவாசம் தனிப்பட்ட ஆசீர்வாதத்திற்காக மட்டுமல்லாமல் அது பிறரை தொடும் வல்லமை கொண்டது. எங்கள் வாழ்க்கையிலிருந்து பாயும் ஜீவ தண்ணீர் தாகமாக இருக்கும் ஆன்மாக்களுக்கு தண்ணீராக மாற வேண்டும். அதனால் நம் உள்ளம் எப்போதும் தேவனின் சந்நிதியில் நிரம்பி இருக்க வேண்டும். இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் ஒருவர் தனக்கு மட்டுமல்ல பிறருக்கும் ஆசீர்வாதத்தின் மூலமாக வாழ்வார். அவர் வாழ்க்கை தேவனின் சாந்தி மற்றும் கிருபை பிறரிடம் பாய்ச்சும் ஜீவ தண்ணீர் நதியாக இருக்கும். ஆமீன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.